என்னடா டாக்டர் டாக்டர் வேலையை பார்க்காம டைலர் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னங்க பண்ணுறது, ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு அனுப்புனா அவங்க ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்டுன்னு நம்மளை இங்கே படிக்க வைக்கிறாங்க. இது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஃபீல் ஆகுதா இல்லையாங்க? அவங்கவுங்க ஒரு ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து வீட்டில் அதை பண்ணிட்டு வா இதை பண்ணிட்டு வான்னு சொல்கிறாங்க. நானும் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நைட்டெல்லாம் உட்காந்து ட்ரெஸ்ஸை மெஷர் பண்ணி இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி அயன் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச வேலையை அப்புறமா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி டிஃபன் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா என் வீட்டுக்கார கிளினிக் அனுப்பிட்டு நானும் கிளம்பி கிளினிக் போய் பேஷண்ட் எல்லாம் பார்த்து முடிச்சு அவங்கள ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டென்ட் கிரியேட்டர்னு ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வேலைக்காக பெயிண்ட் எல்லாமே பண்ணி அதுக்காக வீடியோலாம் எடுத்து அதை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து சூப்பராக அவனுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனோட சொல்லி கொடுத்தாங்க. அவன் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நீங்களே இப்போ பாருங்க.
I am Dr. Stage. Book is written by R.R. Bose in 2016. Dark Dimension. Dark Dimension.
பார்த்தீங்கல்ல பர்ஃபார்மன்ஸை? இதில் கொஞ்சல் வேற, என்னை கொஞ்சிட்டு ட்ரெஸ் எல்லாமே போட்டு விட்டு இன்னொரு டைம் ஃபிட்டிங் எல்லாம் பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு அடுத்த நாள் மார்னிங்கு இன்னொரு டைம் ப்ராக்டிஸை கொடுத்தேன். அதுலேயும் சூப்பராக பண்ணாங்க. இவன் பண்ணதில் நானே அசந்து போயிட்டேன். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துடுவான், ஆக்ஷன் எல்லாம் சூப்பராக கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு.
Who are you? Dr.
ஆனால் அங்கே போய் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு நீங்களே பாருங்களேன்.
Okay. From Dark Dimension.
பார்த்தீங்களா, நான் எவ்வளோ ஆக்ஷனோட சொல்லி கொடுத்ததை அங்கே போய் பொம்மை மாதிரி நின்று கூட்டத்தை பார்த்து பையப்புள்ள பயந்துடுச்சு போல இருக்குது. இதனால நான் என் வீட்டுக்காரர்கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், அடடா எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என் வீட்டுக்காரர், நீ எல்லாம் இந்த வயசில் ஸ்டேஜ் ஏறி இருப்பியானே தெரியாது, என் பையன் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கான், அதனால நீ அதுக்கெல்லாம் வருத்தப்படாத, போக போக சரியாக போயிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு அவர் ஆறுதல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஸ்கூலும் அவனுக்கு ஒரு ஆறுதல் சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டாங்கங்க. அனுப்பி வைக்கும்போது போகிற போக்கில் கேட் வாக் ஒன்று போட்டாங்க. அதுக்காவது ஒரு ஆக்ஷனோட நடந்து வாடோன்னா அழகாக க்யூட்டாக நடந்து வந்தாங்க பாருங்க எப்படின்னு.
இந்த கால பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு நாம எல்கேஜி யூகேஜி 1ஆம் கிளாஸ்லேருந்து திரும்ப படிக்க வேண்டியதாக இருக்குங்க. கால கொடுமை சரவணா.